வாய்ஸ் அப்புறம் கொடுத்துக்கிறோமா?
நீ எடு.
இங்கே பாருங்கள், வாய்ஸ் கேட்டால் பார்க்கலாம், இல்லை வீட்டில் கொடுக்கலாம். சும்மா ஒரு சண்டே அவுட்டிங், எங்கேயோ தூரமாக போகிறதுக்கு பதிலாக நமக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி ஏரியாக்கள். வானம் பாருங்க, செம்மையாக இருக்குது. அப்படியே சும்மா அவுட் மாதிரி போ. வா
இந்த பக்கம் இந்த தெருவில் சுமியோட ஆசை வரணும்னுட்டு.
ஏய் இங்கே பாரு, வாழை மரத்தில் எவ்வளோ பெரிய வாழைக்குலை. வா,
எப்படி இருக்கு இந்த தெரு சொல்லு.
அழகாக இருக்குது. ஆனால் வழி இருக்கு, வழி இருக்கும், ரைட்டில் போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வழி இல்லாமல் எப்படி இருக்கும் பாருங்க. அப்படியே நேச்சர். ஓ ஏரி இருக்குடா. இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய ஏரி இருக்குங்க.
ஏய்
சீரியஸ்லி எங்களுக்கு தெரியாதுங்க ஏரி இருக்கிறது.
ஏய் ஏய்
ஆனால் என்ன ஒன்று, தண்ணி தான் இல்லை.
தண்ணி கொஞ்சமாக
இங்கே ஒரு கோவில் கூட இருக்குங்க, அருள்மிகு செல்லி ஓ செல்லியம்மன் கோயில் இருக்குங்க. சின்ன கோயில். திரும்பிக்கோ டாடி, இப்படி எங்கே போகிற டாடி?
இந்த அப்படி போகலையா?
அப்படிலாம் வேணாம், அதான் அங்கே ஆள் இருக்காங்களா, அங்கே ஏன் போகிறோம், வேண்டாம், திரும்பிக்கோ.
சரி திருப்பிக்கிறேன்.
ஆ ஏ இங்கே பாரு, இவ்வளோ பெரிய கோவில்.
ம்
ஓ நோ, திருவிழா நடத்துனாங்கல்ல.
ம்
ஆக்சுவலாக இந்த கோவிலில் தான் பாட்டு கச்சேரியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
மேலே ஒருத்தர் ட்ரெஸ் இல்லாமல் இருக்கார்.
செம்மையாக இருக்குல்ல. என்னது
மேலே ஒருத்தர் ட்ரெஸ் இல்லாமல் இருக்காரு.
அது எடுக்கக்கூடாது, நேரம் போடா. ஏய் இங்கே பாரு, கொடி மல்லிடா.
கொடி மல்லியா?
நெல் நெல் நெல், அதை போய் நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன். இந்த இந்த இது எடுக்கிறியா? நான் போகிறேன், வேணாவா?
நான் எடுக்கணுமா? கொடு.
இந்த நான் அது என்னன்னு பார்த்துட்டு வருவேன்ல, நிறைய எடு. இந்தா நீ எடுத்துகிட்டே இரு, நான் போய் பார்த்துட்டு.
கொடி மல்லியாங்க பாருங்க. இங்கேருந்தே பார்க்குறீங்களா எப்படி? ஜாதி மல்லி பூச்சரமே. எங்கே இருக்குது பூ?
இதோ
ஏய் இதுவும் போல இருக்குது. அது பேர் என்னது? வாசனையாக இருக்குமே.
அதான் ஜாதி பூவா? நானும் அதான் நினச்சேன் ஃபஸ்ட்டு, கொடி மல்லி தான்.
ஜாதி பூ.
ஏன் வாசனையே வரல? காக்கட்டானா?
காக்கட்டானா?
பாரு, எனக்கே தெரியாது இது என்ன பூனா.
அப்படியா சொல்கிற? இதை பூத்து இருக்கே, இதை பாரு.
பூத்து இருக்கே, ஆனால் அது என்ன பூன்னு தெரியாமல் பூத்து பூ.
பூத்து பூத்து குலுங்குதடி பூ அப்படி.
சரி, வந்தது வந்துட்டோம், பறிச்சுட்டு போவோம்.
சுமி தலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்குடடி?
பஞ்சு மிட்டாய் சேலையை கட்டி.
பாட்டு பாடுவியா அதுக்குன்னு?
நான் பாடலையே.
ஏய் ரொம்ப ஊசி ஊசியாக இருக்குடி. I think இது வந்து ரோட்டோரமாக வரக்கூடிய பூச்செடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை பார்த்தா வாசனை சுத்தமாக இல்லை. பட் என்னவா இருக்கும்?
நீ எவ்வளோ பூ பறிப்ப? அவ்வளோ பூ இருக்கு
சும்மா கொஞ்சம் தலைக்கு வச்சுக்கிற மாதிரி பறித்து கட்டி வச்சுக்கலாம் வீட்டுக்கு போயிட்டு.
பாருங்க. சுமியோட ஆசை.
எதை எங்கே பார்த்தாலும் அதை நம்ம நம்ம அனுபவிக்கணும். இதெல்லாம் நாளைக்கு கிடைக்காத ஒரு நிகழ்வு இல்லை, அன்எக்ஸ்பெக்டான ஒரு மூமெண்ட் இல்லை.
அதே தான் அதே தான்.
நம்ம இதை எதிர்பார்க்கவே இல்லை, இன்றைக்கி இங்கே வருவோம், இந்த பூவை பறிப்போன்ட்டு.
இது வேலி மாதிரி போட்டாங்க. எல்லாம் அந்த பக்கம் உள்ளே பூந்து என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
அது இன்னொருத்தவங்க இடத்த போய் நம்ம உள்ளே போய் பார்த்துட முடியுமா?
நம்மளும் போய் பார்க்கணும்.
காலையில் சுட்டெரிச்ச சூரியனுக்கு இப்போ வெதரே மாறி போய் கிடக்குது.
அதே தான் ஜிலோன்னு இருக்குல்ல.
ஆ
சீக்கிரம் போய் கதவை திறக்கணும், பிள்ளைங்கெல்லாம் அங்கே தனியாக இருப்பாங்க.
ஏ ஆச்சரியமாக இருக்குடாடி, இது என்ன பூனே தெரியல. காய் வந்துருக்குடாடி இதில், இங்கே பாரு.
பூலையா பறிக்காத.
ஓ சரி ஓகே, வேணாம்.
சரி பறிச்சிக்கோ. வீட்டில் எத்தனை போய் விதை போட்டால் முளையுமான்னு பாரு.
ஐயா இது எதுக்கு அப்படியா? ஆனால் இது பச்சை காயாக இருக்கே, பழமாக பழுத்தா தானே விதை வரும்.
தெரியலையே,
இதுலடி விதை வேணாம், அவ்வளோ பூச்செடிங்களா கொடி வேணாம் டாடி, வச்சுட்டு அது வேறு பாபு கூபு வந்துட்டுனா பிரச்சனையாக போயிடும்.
காய வச்சு போட்டால் வரும்ல. பாபு வருன்ற
எல்லாத்துக்கும் தான் பாபு வருது. ஒரு வேளை இந்த பூ இன்றைக்கி விட நாளைக்கு நல்லா, ஆனால் வாசனையே வரல. வாசனை
இந்த பூவில் எப்படி வாசனை வரும்னு தெரியல.
இல்லை, மல்லி மல்லிப்பூனா வாசனை வரும், காக்கட்டாலாம் வராது.
ம்
ஆனால் காக்கட்டான் வந்து இந்த மாதிரி ஒரு கொடியே கிடையாது. பட் what this அப்படின்னு இருக்கு.
திரும்ப திரும்ப மூஞ்ச காட்டு, பப்ளிக் காட்டு, பப்ளிக் பப்ளிக்.
என் மூஞ்சி கொடூரமாக இருக்கும், அதை வேறு நீ காட்டு.
பாருங்க, சுமி டிஷர்ட்டை போட்டு கலக்குது இன்னைக்கு சந்திர மாதிரி.
ஆ ஆமாம் ஆமாம், அவங்க இப்போ அதிலே கமெண்ட் பண்ணிவிடுவாங்க.
ம் என்னன்னு இது?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்களே சொன்னால் நம்மளே சொல்லக்கூடாது, அவங்க சொல்லுவாங்க, நம்ம அதை கேட்டுக்கலாம். நான் மும்பரமாக பூ பறிக்கிறேன். ஓகே,
பூ பறிக்க வரீங்களா?
யாரும் வர வேண்டாங்க, நானே பறிச்சுட்டு வந்துடுறேன்.
பூவை பறித்து தள்ள வச்சுப்பேன் வரீங்களா?
நீங்கள் பறித்து வச்சுக்கிறதுக்கு நாங்கள் ஏங்க வரணும்?
சுமி தலை பாருங்க, கூட மாதிரி இருக்குது,
நல்லா இருக்கா
அதில் ஏறி உக்காந்துக்கலாம்.
டாடி? மழை வந்தால் கண்டிப்பாக இந்த ஏரி கூட்டிகிட்டு வரணும் டாடி, நீ நான் சொல்லிட்டேன் சரியா?
ம் ம்
பிக்னிக் மாதிரி நம்ம வரோம். ஓகே
பிக்கினிக்கு வரோம்,
சரிவா போகலாம், அவ்வளோதான் இருக்கு பூ.
பிக்கினிக்கு வரலாம்.
ஏய் கலாய்க்காத, நான் ஏதோ தெரியாமல் சொல்கிறேன், அதையே போய் கலாய்க்கிறேன். நம்ம வண்டி மாதிரி அங்கே ஒரு வண்டி நிற்குது.
அப்போ மாற்றி எடுத்துன்னு போயிடலாமா? நம்மளது ஷேக் ஆப்ஜர் ப்ராப்ளம் இருக்குல்ல.
ஐயோ ஐயோ என்னென்னலாம் சொல்கிறேன் பாருங்க. இவனுக்கு இதே வேலைங்க, செய்ய மாட்டான் நான் சொல்லுவான். நீங்கள் அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க.
வண்டிக்கு பதில் வண்டி, வேற என்ன சொல்கிறது?
அதெல்லாம் ஒன்றும் ஒரு ஆணி நீங்கள் பிடுங்க வேணாம்.
இங்கே பாருங்க ஏரி எப்படி இருக்குன்ட்டு, ரசிங்க ரசிங்க.
துரத்தி குடோன்.
நம்ம சென்னையில், அதுவும் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எவ்வளோ பெரிய ஏரி. அங்கே பாருங்கள், கொக்கு வாத்தெல்லாம் மேயுது. தெரியுதா? தெரிகிறதா ஐயா? தெரிகிறது. இன்னும் எவ்வளோ ஜூம் பண்ண முடியும்னு தெரில.
ஏ வாசனை வருது.
வரும். அப்போ இவ்வளோ நேரம் அவன் அப்போ இவ்வளோ நேரம் அவன் மூக்கை அடைச்சின்னு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்போ ஜாதி மல்லி தான் இது. ஆமாம், ஜாதி மல்லி தான் இது.
சாதி மல்லியா?
ஆமாம், ஜாதி மல்லி பூ தான் இது.
சரி ஓகே.
இப்போ தான் வாசனை எனக்கு வருது. ஆக்சுவலாக என்னென்னா சீசன் இல்லைல்ல, அதனால இதில் வந்து வாசனை கம்மியாக இருக்குது.
ம்
ஆடி மாதம் இப்போ தானே ஆரம்பிக்குது, இனிமேல் தான் வரும்.
அவ்வளோ தூரத்தில் ரோட்டுக்கு அந்த சைடுங்க கொக்கு வாத்தெல்லாம் மேயுதுங்க. இங்கே ஒரு மாடு மேயுது, அங்கே ஒரு மாடு மேயுது, கொக்கு பறக்குது.
யாரோ இப்போ ஜாதி மல்லி பூ செடிங்களை போட்டிருக்காங்க.
எவ்வளோ சூப்பராக இங்கெல்லாம் ஷூட்டிங் எடுக்கலாம். ஹாய் செல்லக்குட்டி, செல்லக்குட்டி வா
அதான் நீ எடுக்கிறியே.
வா இங்கே வா, இங்கே வா சுமி.
ஆ,
இந்த இவளுக்கு ஒன்று எதா இருந்தால் கூட வா
என் கையில் அந்த நான்வெஜ் ஸ்மெல்லால் தான் உனக்கு தெரியும்.
வா வா.
வா, இந்தா.
பா, ஏதோ வச்சிருக்கு பாரு.
இங்கே வா.
பா பா, குட்டி போட்டிருக்கியா இல்லை போட போறியான்னு தெரியல.
போட போதும்.
கறி நம்ம குட்டி பசங்களுக்கு வாங்கி வச்சோம்.
எல்லாருக்கும் வாங்கிருக்கோங்க. வா, வாங்க டாடிங்க.
சரி, அதான் இங்கெல்லாம் சாப்பாடு கிடைக்காததுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது. என்ன பண்ணுறது?
டாடியை வாங்க வாங்க.
அதை காலு கீழே போட்டு தேடின்னு இருக்கு.
அது அதுக்கு ஸ்மெல்லு வரும்
அது இருக்கு பாரும்மா, தேடுது.
சொன்னேன்ல, அதுக்கு மோப்ப தெரியும்.
என்னவா?
வா டாடிம்மா, ஏரியில் தண்ணி வரும்போது வரலாம் டாடிம்மா.
ஆ
ஒரு நாள் நம்ம அந்த கரை பக்கம் இறங்கி பார்க்கலாம்னா
ம் இதோ அந்த கரையில் உட்காந்து வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும்ல.
போகலாமா அந்த பக்கம்?
ஏ பருந்து தானே அது? என்ன காக்காவா பருந்தா?
பருந்து மாதிரி தான் இருக்குது, காக்கா மாதிரி தெரியல அவ்வளோவா. ஆனால் காக்கா தானா?
நீர் கோழிடி அது.
ஆ டாடி, இதுக்குள்ளே இப்போ வண்டியில் இறங்க முடியுமா?
ஆ
இதில் வழி இருக்கா டாடி?
நீர் கோழி பாருங்க உட்காந்துருக்கு.
டாடி இங்கே பாரேன், இதில் வழி இருக்கா?
ம்
வண்டியை இறங்குமா? இறங்கி அங்கே போ.
ஆஹா, அங்கெல்லாம் இறங்காது.
இதோ இங்கே சொல்கிறேன்,
ஆஹா, இறங்கும்
பாரு வழி இருக்கு. ஆஹா
இறங்கும் இறங்கும்.
இதோ இப்படி போயிட்டு அங்கே வண்டி விட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரலாம் வாயேன். ஏ டாடி வா.
ம் ஆ சும்மி தெரியுதா பாருங்கள் எவ்வளோ தூரம் போயிட்டான்னுட்டு.
சரிதா
ரவுடி ரவுடி அது,
வா, வண்டி எடுத்துட்டு வா.
ரவுடி பேபிங்க, பார்த்துக்கோங்க. அந்த அம்மா அங்கேருந்து எடுக்கிறாங்களாம் வீடியோ. தண்ணி பாருங்கள், இதுலலாம் மீன் இருக்கும் நிறைய. சூப்பராக இருக்குல்ல? பார்த்தா பார்த்துக்கினே இருக்கணும் போல் இருக்குல்ல. கரை ஓரமாக மரம் சூப்பராக இருக்குங்க. சென்னையில் இப்பேற்பட்ட ஒரு பிளேஸ் க பார்க்குறது கஷ்டம்தான். பட் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லை? எடுத்துக்கினே போம்மா, போ.
வரலையா?
நான் வரல,
ஏ வண்டி எடுத்துட்டு தானே வர.
நடந்து கூட வரமாட்டேன். சரி, ஓகே, பாய்.